சப்பாத்திக்கு ஒரு சிக்கன் கிரேவி வைக்கலாம். சிக்கன் கிரேவிக்கு கொஞ்சம் தனியாத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூளும் கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், புதினா கொஞ்சம், வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, தக்காளி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா கிரேவி தானே நம்ம பண்ணுறோம், கம்மியாக ஊற்றிக்கிட்டால் போதும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை விசில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். பட்டை, லவங்கம், அன்னாசி பூலாம் போட்டு தாளித்து கொட்டினா இதுதான் நம்ம எண்ணெயை ஊற்றுறோம். கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். 3 கப்பு கோதுமை மாவு. இது கடையில் வாங்கின மாவு தான். நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். மாவுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக தயிர். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதுக்காக தான் இந்த தயிர் போட்டு ஊற்றுறது. கொஞ்சம் எண்ணெய். இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். எல்லா சைடும் நல்லா பிசைஞ்சிக்குங்க. ஏன்னா இந்த உப்பெல்லாம் அப்படியே இருக்கும், அதுக்காக தான். நம்ம எந்த கப்பில் மாவு எடுக்கிறோமோ அந்த கப்பில் 1.5 கப்பு தண்ணி. 1.5 கப்பு தண்ணி ஊற்றுனீங்கன்னா சாஃப்டாக இருக்கும். இப்போ பிசைஞ்சிக்கலாம் நல்லா. இந்த தண்ணி கரெக்டாக இருக்குது பாருங்கள்.
நல்லா பிசைஞ்சாச்சு. இது மேலே கொஞ்சோண்டு எண்ணெய் தடவி ஒரு 1/4 மணி நேரம் ஊற வைக்கலாம் அந்த மாவை. நல்லா மெது மெதுன்னு இருக்குது. இப்போ சப்பாத்தி போட்டுக்கலாம். எப்போதுமே ஒரு 1/4 ஹவர் இந்தமாரி ஊற வச்சுருங்க. இந்தமாரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் பெரிய சப்பாத்தியாக தான் போடுவேன். லைட்டாக மாவு தட்டிட்டு நீங்கள் இதே போல் எல்லாத்தையும் திரட்டிக்குங்க. இதுக்கு கொஞ்சமாக அப்படி எண்ணெய் தடவிட்டு இந்தமாரி நல்லா திரட்டி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இதே போல் சுட்டு எடுத்துக்கலாம். இதேமாரி சப்பாத்தி செஞ்சிங்கன்னா ரொம்ப சாஃப்டாகவும் நல்லாவும் இருக்கும். இது வெந்துருச்சு, இப்போ எடுத்துடலாம். சப்பாத்தி பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தியும் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு.